அஸ்ஸலாமு அலைக்கும். என் இனிய மாணவர்களுக்கும் என்னை தினந்தோறும் கண்காணித்து வரும் வாடிக்கையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன்னா நானும் முப்பது நேக்கி பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஓகே, ஜஸாக்கல்லா. ஓகே மாணவர்களே, கடந்த வகுப்பு அதாவது என்னை முதல்ல நீங்க மன்னிக்கணும். அதாவது நேற்றைய தினம் நான் அப்லோடிங் பண்ண இதுல சிறிது அதாவது எனக்கு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, கவனிச்சேன். அது ஆடிட்டிங்கில் அதாவது எடிட்டிங்கில் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டிருக்கு. ஓகே, இனிமேல் அதை கரெக்ட் ஆகிடும். நான் அதை எடிட்டிங்கில் கரெக்ட் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம ஏஆர் டீம் அதுக்கான பின்னணியில இருந்து அதை கிளியர் பண்ணிட்டாங்க. மேபி இதுக்கப்புறம் வராது. சரி, நேரத்தை வீணடிக்க வேணாம், நேராக நம்ம கிளாஸுக்கு போகலாம். கடந்த வகுப்புல நான் வந்து உங்க அல் எல்லாருக்கும் நான் என்ன சொல்லியிருந்தேன், தமிழ் அதாவது தமிழை கற்போம் கவலையை ஒழிப்போம். ஓகே ஓகே, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு ப்ரோவர்ப் ஒன்று பார்க்கலாமே. ஓகேவா? ப்ரோவர்ப் நல்லா இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு எப்போ எனக்கு தோணுதோ அப்போ சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. Self help is the best help. அதாவது தன் கையே தனக்கு உதவி. சார் என்ன சார், சாரி, எப்பவுமே யூஸ்வலாக நான் வந்து கடந்த வாரத்துக்கு முன்னெல்லாம் வந்து தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் வச்சேன். அப்போ அந்த பத்து எட்டு நிமிடங்கள் இதை பற்றி அறிவுரை சொன்னால் பரவாயில்ல இருந்துச்சு. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது, மன்னிக்கணும். காலத்தின் சூழ்நிலை என்னுடைய க அந்த இருபது நிமிடம்ன்றது கண்மூடி கண் திறவுல போயிடுது. ஸோ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கலாம். ஏன்னா சரி, self help is the best help, அதாவது தன் கையே தனக்கு உதவி. நல்லா கவனிங்க, நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, தமிழ்ன்றது மட்டும் இல்லை, கல்வியே என்னது, நல்லா கவனிங்க, தன் கையே தான் கற்ற கல்வியே தனக்கு பதவியை உயர்த்தும். நிச்சயமா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அந்த உங்களுடைய நீங்க கற்ற கல்வி வந்து யார் என்ன சொன்னாலும் பணம் இவன் கொடுப்பான், நாளைக்கு இருக்குமோ இருக்காதோ, யார் கையில வேணாலும் மாறலாம். என்ன பேரு புகழ் எல்லாமே. ஆனா நீ பெற்ற கல்வி உன்னை நீ மறைந்தால் ஒழிய கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, தமிழை நம்ம அதை சாரி கல்வியை வந்து நம்ம எக்காரணம் கொண்டும் நம்மளை எந்நேரமும் தாழ்வு செய்ய முடியாது. சரி, ஓகே.
மாணவர்களே, கடைசியாக நான் வந்து வகுப்பில் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு ஒரு அரிச்சுவடி ஒரு இது நான் இது பண்ணுறேன்னு. நான் வந்து பல மாணவர்களுக்கு அறிவுறுத்தலின் பேரில் இதுதான் வாங்கணும்னு இல்லை, பட் எல்லாமே அரிச்சுவடி ஓரளவுக்கு அப்படிதான் இருக்கும், சிலது மாற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்த மகேஷ் உடைய பப்ளிக் பப்ளிகேஷன், மகேஷ் ஆர்ட்ஸ் உடைய பப்ளிகேஷனுடைய இந்த தமிழ் அரிச்சுவடி நிச்சயமா என்னை கேட்டா கொஞ்சம் தெளிவாகவும் புரியும்படியும் இருக்கு. மொத்தத்துல நம்மளுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னு சொல்லுங்க, எல்லாருக்கும் black and white black and ஒயிட்னா பிடிக்காது, கலர்னா பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது இதே தான், பிளாக் அண்ட் ஒயிட்னா ஒண்ணுமே எல்லாருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோனா எல்லாருக்கும் வந்து விருப்பம் வராது, கலர்னா வரும். சரி, ஓகே, பேச்சு எங்கேயோ போகுது, நாம என்ன பண்ணலாம், நேராக வகுப்புக்கு போகலாம். சரி, நான் இதுல மொ மொத்தமாக நான் உங்களுக்கு சொல்ல விருப்பல சில குறிப்பிட்டது. ஏன்னா இந்த புக்கை இன்னும் வந்து ஜூன் கிட்டத்தட்ட பத்தாம் தேதிக்குள்ள கண்டிப்பா உங்க பாடத்தை அந்த நாற்பது நாள் சொன்னேன். பட் பயிலும் மாணவர்கள் நல்லா கவனிங்க, புரிஞ்சுக்கிங்க. பட் உங்களுக்கு இன்னும் எளிதா புரியறதுக்கு உங்க வகுப்பறை சமச்சீர் கல்வியை கண்டிப்பா ஜூன் பத்துக்கு அப்புறமா நான் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். எல்லா வகுப்புக்கும் நான் போடுறதா வந்து எல்லாருக்கும் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். நான் நிறைவேற்றுவேன்னா இன்ஷா அல்லா, அல்லா கிருபையால சொல்றேன், நிறைவேற்றணும்னு என்ன இருக்கு அதுக்கான தகுந்த முயற்சியை ஏஆர் டியூஷன் நிறுவனம் சார்பாக நானும் என் உடன் என் உடன் இருக்கும் அனைத்து ஆசிரியர்களும் எனக்கு வந்து தொடர்ந்து உதவி செய்கிறாங்க. அதுக்கான நேரத்தை நான் ஒதுக்கணும். நல்லா கவனிங்க, கல்வியை கற்போம், கவலையை ஒழிப்போம். அதன் அரு அடிப்படையில் நம்ம வந்து பார்க்க போறோம். சரி, இந்த அரிச்சுவடியில ஓரெழுத்து, ஓரெழுத்துலாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஓகேவா? நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், நான் கற்றுக் கொடுத்து சில அசைன்மெண்ட்லாம் கொடுத்துருக்கேன், ஓகேவா? வீட்டு பாடம், வீட்டு பாடம் சொல்றதுல ஹோம்ஒர்க்கு, அசைன்மெண்ட்லாம் கிளாஸ் இருக்கு. ஆனால் நான் ஒன்றும் கிளாஸ் நடத்தலை, கிளாஸாக நடத்துகிற ஒழிய நீங்கள் முன்னாடி இல்லை. இருந்தாலும் என்னை என் பேச்சிற்கு தகுந்தாற்போல் பயின்று வரும் மாணவர்களுக்கு என்னுடைய நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னாக்கா எல்லாருக்கும் சொல்லணும், பட் சில பேர் ஃபாலோ பண்றாங்க, பரவாயில்ல. அதுல ஒரு சிலர் எனக்கு வந்து கான்டாக்டே பண்ணாங்க. பட் நியர்பை யார் இருந்தாலும் இதெல்லாம் இந்த கிளாஸ் எல்லாம் ஜூன் பத்தாம் தேதி ட்ரையல் தான். என்ன சார் பெரிய பூகம்பம் போடுறீங்க? ட்ரையல் மீன்ஸ் ட்ரையல் தான். போக போக உங்களுக்கு என்ன பண்ண போறேன், உங்களுடைய சப்ஜெக்ட் எல்லா கிளாஸஸும் எவ்ரி, நான் நினைக்கிறது என்னன்னா டென்த்து, அதாவது அப் டு டென்த் நான் வந்து அதுதான் வந்து டார்கெட்டாக வச்சிருக்கேன். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு முடிந்த வரை இதை முதல்ல டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆல்டர்னேட் டேட்ஸ் அந்த மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னது எல்லாரும் எல்லா கிளாஸும் நீங்கள் டெஸ்ட் பண்ணால் தமிழை பொறுத்தவரை நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. Okay, I will try to that. Okay, கவனிங்க. ஈர எழுத்துல நம்ம வந்து ஒரே ஒரு எழுத்து மாறினாலும் நம்மளுக்கு மீனிங் மாறுதுன்னு சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? நல்லா கவனிங்க. நான் வந்து இலை இலை இலைனா what is that? இலைன்றது ரெண்டே எழுத்து, ஈர எழுத்து. லீஃப், லீவ், லீவ்ல லீஃப்னு போடுங்க. என்ன லீவ்னா விடுமுறைன்னு வச்சுக்க போறீங்க. லீஃப் அதாவது இலை, இலைன்னு சொல்ல மாட்டோம், இலை. ஓகேவா? ஏன்னா இலை இலைன்னு சொல்லி படிக்காத மேல சொல்றதுக்கும் படிச்ச நீங்க உங்க ஹெச்பிகே சொல்லி கொடுத்தும் நீங்க இன்னும் இலைன்னு சொன்னா அது கேவலமா இருக்கும். இலைன்னா சொல்லாதீங்க, இலை. இலைனா லீஃப், அதாவது மரத்துடைய ஏதோ ஒரு மரத்துடைய இலை. ஓகே, இலை ஆச்சா. இதுல ஒரே ஒரு மூணு எழுத்தா நான் கொண்டு வரணும்னா இல்லைன்ற ஒரு வார்த்தை சேர்த்தா பாருங்க, இல்லை. இல்லை மீன்ஸ் நெவர், இல்லை, நோ, இப்படி சொல்லலாம். देखो माँ, माफ करना मेरे इस्लामिक भाई और बहनों, ध्यान लगाओ जरा, मैं तमिल में ज्यादा बोलना पड़ता, लेकिन तुम्हें समझने में है, लेकिन तुम्हें कुछ ना कुछ कमेंट्स बॉक्स में क्या तो डाले तो जरूर मैं उसे रिएक्ट करूंगा। ओके क्या की तो अब तक मैं तमिल में ज्यादा बात करें, कौन भी क्या भी कमेंट्स डाले नहीं, परवाह नहीं सर, हमारा तमिल समझ में आता, अच्छा तमिल में चलाओ बोले सका था मुझे, इसलिए मैं ऐसा तमिल में पढ़ा तो कोई तुम्हारा फीडबैक और कमेंट्स क्या तो आया तो मैं उसे क्या करता हूँ, अग्री कर को उसे करेक्ट कर लेता हूँ। ஓகே கவனிங்க. இலை இல்லை, சரிம்மா இலை இல்லை, ஓகே சார். மூன்று எழுத்துலாம் இப்ப சொல்லல, ஈரெழுத்து, ஈரெழுத்து மீன்ஸ் டூ எழுத்து. சரி, இதை வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரே ஒன்று ஆட் பண்ணா என்ன ஆகுங்கிறத சொன்ன லீஃப் நோ, அதாவது மா மாற்றங்கள் பாருங்க. அந்த ஒரே ஒரு எழுத்து, அந்த ஒரு லெட்டர் மாறுறதுனால எவ்வளோ மாற்றங்கள் பாருங்க. அதை விட இன்னும் வந்து உங்களுக்கு எது சொல்லணும், உம் இன்னொன்று இருக்கு பாருங்க. நான் நேற்று அதாவது இதை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒலி ஒலி, ஓகே, மேபி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருக்கோம். அதாவது இந்த ஒலிக்கும் சவுண்ட் வால்யூம் உச்சரிப்பு எல்லாமே நம்ம என்ன கொடுக்குறோம், ஆஸ் it is Tito, ஒரே இதுதான் ப்ரொனன்சியேஷன், மாத்திரையின் அளவு அதே தான். பட் நாம இந்த லீ இருக்கு பாருங்க, இதுக்கு நாம சொல்றது என்னென்ன மறக்காதீங்க, பிரைட், உஜாலா, ரோஷ்னி, ரோஷ்னி, சூரிஷ்கா ரோஷ்னி, ஏதோ ஒன்று. ஓகேவா? இந்த லீக்கு. பட் இது சவுண்ட், சவுண்ட் வால்யூம். ஓகேவா? ஸோ நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே உச்சரிப்பு, ஆனா வேற வேற. அந்தந்த எழுத்தை எங்க மேட்சபிளா இருக்குமோ அங்க போட ட்ரை பண்ணணும். சார் எப்படின்னு கேட்டா கிராமர். சரி, இந்த கிராமர்ன்றது நிச்சயமா சொல்றேன், ஒரு மாசத்துலாம் கத்துக்க முடிய அவ்வளவு சர்வ சாதாரண இது கிடையாது. ஆனா ட்ரை பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன், கிளாஸ் வைஸ் தான் இறங்குனா கண்டிப்பா நான் என்ன பண்ண போறேன், கிளாஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தேவையான கிராமர் மட்டும்தான் அந்த கிளாஸ்ல நான் நடத்த முடியும். சரி சார், அப்படின்னா ஒன்றும் இல்லை, நான் எப்படியோ சொல்லியிருக்கேன் ப்ராக்டிக்கலாக வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கூட நான் நடத்துறதா இருக்கேன்னு சொல்லி. கண்டிப்பா ஒரு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவரும் சரி, என்னுடைய தமிழ் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஒன் டூ த்ரீ அந்த கிளாஸையும் கவனிங்க. ஏன்னா நான் அந்த one two three four five கூட வந்து நான் சொல்லிக் கொடுத்ததுக்கு நோக்கம் என்னன்னா கிராமர். நீங்க அந்த தமிழ் இலக்கணத்தை அடிப்படையா பேசிக்கா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஸோ ஒன்றும் அதிகம் கிடையாது. நேரங்கள் எவ்வளவோ வேஸ்ட் பண்றீங்க. இன்னொன்று ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த நேரத்தில் ஒரு எனக்கு உச்ச இது தோணுது ப்ரோ சொல்லணும்னு, time and tide wait for none. நான் அப்படின்னா என்ன? காலமும் அலையும் யாருக்காகவும் காத்திருக்காது. அப்படிதானே? நிச்சயமா நீ பாரு, இன்னைக்கு இப்போ டைம் என்னவோ அந்த டைம் மறுபடியும் ஒரு பத்து இருபது நிமிஷம், ஏன் அவ்வளவு நேரத்துக்கு பத்து செகண்ட் குறைச்சிட்டு உலகமே குறைக்கணும்னு சொன்னா முடியுமா? முடியாது. அதே டைம் அதே செகண்ட் அதே டேட் மறுபடியும் வருமானா வரவே வராது. அடுத்த ஜென்மம்னு ஒன்று எடுத்தாலும் வராது, நிச்சயம் தானே? அதுக்காக நேரத்தை வீணடிக்காதீங்க. இப்பவே நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ, சொந்த ஊரோ உறவினர் ஊரோ எங்கேயோ ஒண்ணு, அங்கேயே பி ப்ராக்டிஸ் பி ப்ராக்டிஸ் ஒரு ப்ராக்டிஸ் கொண்டு வாங்க. அப்புறம் நான் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஹோல்டருக்கு மட்டும் அரையாண்டுக்கு அப்புறமா சில பாயிண்ட்ஸை கொடுத்து நீங்க வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கீப் அப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஸோ என்னுடைய மாணவர்கள் ஆக போற நீங்க ஆயிட்ட மாணவர்களுக்கு நான் இன்ஷால்லா ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்றேன். அந்த முதல் கிளாஸ்ல இருந்தே தயவு செய்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கீப் அப் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, மார்னிங் அதே உங்க வழக்கமான டைம் தான், பட் இந்த டைமுக்கு நான் இதுதான் செய்வேன். காலையில் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு, ஓகேவா? இப்படின்னு இருங்க. ஏன்னா காலை அது வந்து நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்றேன், எல்லா நேரமும் ஒன்னே ஒரே நேரமா இருக்க முடியாது. பட் என்னுடைய சொல்ற இது எதுக்கு நான் இந்த ட்ரையல் கிளாஸ்லாம் உங்களுக்கு சொல்றது அதிகம் மோட்டிவேட்டா ஏன்னாக்கா கத்துக்குங்க. ஏன்னா பயிற்சி செய், பயிற்சி செய், நிச்சயமா பயிற்சி செய். அதுக்கு முன்னாடி முயற்சி செய். என்னது? முயற்சி செய். சார் முயற்சி செய்யாமலா சார் உங்க யூடியூப்பை நான் அரை மணி நேரம் இருபது நிமிஷம் பார்க்கறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல கண்ணுங்களா, தப்பே இல்லை. என் அன்பு செல்வங்களே, நான் எப்பவுமே தப்புன்னு சொல்லலை, பட் பாக்குறீங்க. பட் முயற்சின்னு நான் சொன்னது யாரானா ஒரு நோட்டு புஸ்தகம் எடுத்து இல்லை அரிச்சுவடியை வாங்கி எதனா ஒன்று ட்ரை பண்ணீங்களா? அந்த முயற்சியை தான் நான் கேட்குறேன். இல்லை பண்ணலை. பட் எனக்கு தெரியும், இந்தியாவில் நூறு சதவீத ஜனத்தொகையில என்ன படிப்பறிவு இல்லாத விழுக்காடு கூகுளில் பாருங்க. என்ன அது நீங்க வருஷ கணத்துக்கு முன்னாடியே போட்டு பாருங்க. இப்ப பாருங்க, படிப்பறிவு குறை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிச்சுன்னு வரோம். பட் இன்னமும் நம்ம வந்து தெரிஞ்சலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என்ன இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் எல்லா இங்க பாருங்க, நான் முன்ன சொன்னதுதான், நல்ல அப்பா அம்மாக்கு நல்ல பிள்ளைங்க பிறக்கிறதும் கஷ்டம். அதே போல நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல அப்பா அம்மா ரெண்டு பேரும் அமைவதும் கஷ்டம். அப்படி ரெண்டுமே அமைஞ்சிட்டா நீங்க இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தை பாக்குறீங்கன்னு அர்த்தம். நான் சொர்க்கம்னு சொல்ல வரல இஸ்லாமியர்களே, சொர்க்கம் சொல்ல வரல, சொர்க்கத்தை பாக்குறீங்கன்னு அர்த்தம். பட் என்ன இருந்தாலும் மறுமைன்னு ஒரு நாள் இருக்கு. அங்க வந்து கணக்கு வழக்கு நாம கொடுக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் இருக்கு. பட் அதுக்கு முன்னொத்திகையா கடமைன்னு ஒண்ணு இருக்கு. இறைவன் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் எல்லா விதத்திலையும் எல்லா நேரத்திலையும் கொடுத்துட்டா நம்ம இறைவனை மறந்துடுவோம். அப்படிதானே? சந்தோஷ நேரத்துல எத்தனை பேர் இறைவனை நினைக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, கிடையவே கிடையாது. வருத்தம், கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டா என்ன, போற வழியில தடுக்கி விழுந்தா அல்ல கடவுள் ஏன் இந்த மாதிரி சோதிக்கிறான்னு தெரியல, நம்பர் ஒன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் அம்மாவும் சரி அப்பா பிள்ளைய கஷ்டப்படுறது, ஆமா ஏன் கடவுள் இந்த மாதிரி பாதிச்சாரு. பட் அந்த இஸ்லாமிய நேர்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி, வீட்டுக்கு கிளம்பும் போதே ஒரு துவா இருக்கு. அதை படிச்சிருந்தா நம்மளுக்கு என்ன ஆயிருக்காது, இந்த மாதிரி ஒரு நெருக்கடி, அதாவது இந்த மாதிரி ஒரு விபத்து, இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத சம்பவம் இதெல்லாம் நிகழ்ந்திருக்காது என்று நினைத்திருந்தால், அப்பொழுது அந்த சந்தோஷமா வெளியே இருக்கும்போது இறைவன் நீ துவா செஞ்சுட்டு நீ கிளம்பி இருந்தா நிச்சயமா இருக்காது. அது யாருக்கும் மனசுல தோணாது. உண்மை தானே? நிச்சயமா அதுதான். அதே மாதிரி என்னுடைய இனிய பிள்ளைகளே, பிள்ளைன்னு சொல்லலாம், ஏன்னா நான் வந்து அசலார், அதாவது முஸ்லீம் இந்து கிறிஸ்டின் அப்படிலாம் இல்லை, எல்லாரும் உலகத்துக்கு வந்த அத்தனை ஜீவராசிகளும் உயிர் நாடிகளும் எல்லாமே மனிதர்கள் தான். ஏன்னா மதத்தால் வேறுபடுறோம். ஏன்னா நான் இஸ்லாமிய இந்து கிறிஸ்டின், ஆனா ஆக மொத்தத்துல இறைவன் ஒருவன், அவனே உலகத்தை ஆக்கவும் செய்கிறான், அழிக்கவும் செய்கிறான், நடுவில் படைத்தல் படைக்கவும் செய்கிறான். நல்லதுங்க. இறைவன் செய்யும் முத்தொழில்கள் யாவைன்னு ஒரு கேள்வி வருது, அது யாருக்குன்றதை நீங்க ஜூன் பதினஞ்சு அதுல ஏன்னா அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. படைத்தல், காத்தல், அழித்தல். படைக்கவும் செய்யறான், காக்கவும் செய்யறான், அழிக்கவும் செய்யறான். உண்மைதானே? உலகத்துக்கு உன்னை பிறந்து அனுப்பிச்சிட்டான், உன்னை வந்து அப்புறமா காக்குறான், காத்து உன்னை என்னதான் நீ வளர்ற என்னதான் பண்றது பாக்குறான். கடைசியில உன்னை என்ன பண்றான்? அடியோட அழிச்சு அவன் கூட இறைவன் கூப்பிட்டுக்கிறான். இதுதாங்க இறைவன் செய்யும் உத்தரவுகள். இதெல்லாம் ஏகப்பட்டது தெரிஞ்சுக்கணும் நீங்க. அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் இது சராசரியாக ஒரு காமன் கிளாஸ். பட் நான் சொல்றேன் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு இந்த கிளாஸ் எல்லாம் வந்து டைவர்ட் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னா, உங்க மனசுல கல்வியின் முக்கியத்துவம், கல்வியின் இன்றியமையாத அவசியம் தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன் சொல்லுங்க, இன்னைக்கு நம்மளுடைய இந்தியாவில தான் படிப்பறிவு இல்லா மக்கள். என்ன இன்னொன்னு முக்கியமா சொல்றேன் பாருங்க, படிச்சவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் அயலர்களுக்கு வெளிநாட்டார்களுக்கு உழைச்சி அங்கிருந்து சம்பாரிச்சு இங்க வேலை செஞ்சா நம்மளுக்கு விலை மதிப்பு குறைவு, அதாவது எங்க சம்பாத்தியம் குறைவு, அங்க சென்றால் விலை மதிப்பு அதிகம் என்று நம்பி எவ்வளவோ பேர் என்ன படிச்சது இங்கே உழைச்சது மொத்தமே பண்ணிட்டு, ஆனா உழைச்சி அவங்களுக்கு வந்து அதிகப்படுத்துறாங்க. அதனால நம்ம அது நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம நாட்டுல படிச்சு எல்லாத்துக்கும் இருக்கியா, அதுதான் நான் ஒரே ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் பண்ணது. இது கதை கதையா ஓடின்னு இருக்கு என்கிட்ட. என்னன்னா, self help is the best help. தன் கையை தனக்கு உதவி. நீ படி, படிக்கும் போதே உன்னை தொழில் செய்ய சொல்லலை, படிப்பு ஆர்வம் நீ காட்டு. கடவுள் வந்து நல்லா கவனிங்க, எவ்வளவோ பிள்ளைங்களுக்கு அப்பா இருந்து அம்மா இல்லை, அம்மா இருந்து அப்பா இல்லை. ரொம்ப ஏன் என்னுடைய ஃப்ரெண்டும் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து படிப்பறிவு இல்லாம இன்னைக்கு என்ன மூட்டை கூலி தூக்குற தொழில செஞ்சுக்கின்னு ரொம்ப வருத்தமா இருக்கியா சவுகார்பேட்டையில, சென்னையில. ஆனா ஜஸ்ட் சந்திப்பு, என்னுடைய அந்த ஒரு சந்திப்புல தெரிய வந்தது, இல்லையா கதை நீங்க படிச்சீங்க என்ன, என் கூட படிச்சது அவன் அஞ்சாவது ஆறாவது ஏழாவது டக்குன்னு போயிட்டான். ஏன்னா அப்பா இல்ல அம்மா, அப்பா இறந்துட்டாரு, அவன் போயிட்டான். போயிட்டு அம்மா என்ன பண்ணுவாங்க, பாத்திரம் கமிச்சு எவ்வளவு சம்பாதிச்சுங்க, நானும் உழைக்கிறோம் படி, அப்பா போயிட்டு. இந்த மாதிரியெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில உங்களை என்ன பண்ண சொல்லல, படிப்பறிவு விட சொல்லல, படிங்கய்யா. நான் தான் சொன்னேனே, சொர்க்கம் மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அப்பா உழைக்கிறாங்க, அம்மா வந்து வீட்டு வேலை செய்யறாங்க. வீட்டு வேலைன்னா என்ன, ஒரு வீட்டுக்கு பத்திரம் பாத்திரம் செய்யறான்னு இல்லை, உங்க வீட்டுல இருக்க அத்தனை வேலையும். ஏன்னா ஒரு விதத்துல அப்பா களைப்பில்லாம உழைக்கிறாரு, தம் புள்ள பிறகு களைப்பே தெரியாம உழைக்கணும்னு. நல்லா கவனிங்க, எல்லாருடைய அப்பாவும் களைப்பே இல்லாம கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஏன் சொல்லுங்க? தாம் புள்ள வருங்காலத்துல களைப்பு ஏற்படக்கூடாது, தாம் படுற கஷ்டம் தாம் புள்ள படக்கூடாது. இதுதான் எல்லாருடைய தந்தையுடைய அவா தவா இல்ல, தந்தையுடைய முக்கியமான ஒரு ஒர்க். ஏன்னா தம் புள்ள தம் புள்ள என்ன தம் புள்ளை ஆசைப்பட்டுட்டான். அந்த ஒரு ஏன் அம்மா வந்து வெறும் வந்து வீட்டு வேலை அத்தனையும் செஞ்சுட்டு, உனக்கு நல்லா கவனிங்க, ஸ்கூலுக்கு அப்பா என்னதான் சம்பாரிச்சு கொடுத்தாலும் அப்பாவுடைய பங்கும் இருக்கு, ஆனா அப்பா அம்மாவுடைய பங்கும் இருக்குப்பா. சரிசமமா நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஸ்கூலுக்கு அம்மா வந்து விரலை பிடிச்சிக்கிட்டு எத்தனை வருஷம் நடந்தே உனக்கு, ஏன்னா நீ சொல்லியிருப்ப அம்மா அவங்க ஆட்டோல வராங்க, அவங்க ரிக்ஷால வராங்க, அவங்க அப்படி வராங்க, மிதிவண்டியில வராங்க, அவங்க இதுல வராங்க. இல்லப்பா நம்ம அப்பாவுடைய சம்பாத்தியம் எனக்கு தெரியும், வாப்பா போலாம், நான் நடையில உனக்கு எல்லா வேலையும் விட்டு வரேன். ஒரு ஆயாமா வேலை பார்க்காத குறைய அம்மா உன்னை எத்தனை வருஷம் கூப்பிட்டு வந்திருப்பா. ஏன் தம் பிள்ளைக்கு இது. ஆனா அருமை பெற தெரியாம அருமை பெருமை இது சொல்ல வந்தா நிச்சயமா வந்து எனக்கு கண்ணில தண்ணீர் தான் வருது. எத்தனையோ மாணவர்கள் பணத்துடைய அருமையே தெரியலங்க. சர்வசாதாரணமா நான் எல்லாரையும் சொல்ற விரும்பல, குறிப்பிட்டு சில மாணவர்களை சில என்ன நான் திட்ட விரும்பல, பட் என் மனசார சொல்றேன், தேவை இல்லாம பள்ளிக்கூட பருவத்திலேயே என்ன வாங்கணுமோ அதை வாங்காம, பட் எனக்கு தெரிஞ்சு நான் உன்னையும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். சாரி, இன்னைக்கும் இந்த கிளாஸ் ஸ்கிப் ஆயிடுச்சு, மறக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நான் ஆரம்பமே ஈரெழுத்துன்னு சொல்லி, ஆனா அந்த ஒரு ப்ரோவர்புக்கு நான் முக்கியம் கொடுத்து நான் மோட்டிவேஷனா முடிச்சேனாக்கா என்னால முடியல. நான் கேட்குற கேள்வி ஒன்று ஒன்றும் வந்து எல்லாரும் இனிப்பு சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுவாங்க, புளிப்பு பெரும்பாலும் விருப்பப்பட மாட்டாங்க, கசப்பு அதுலயும் பெரும்பாலும் முக்காவாசி பேர் வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கார்ப்பு சில பேர் தவிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அறுசுவை உணவுல யாருங்க எல்லாமே ஏத்துக்கிறாங்க. ஆனா ஆறு சுவையும் சேர்த்து உடம்புல இருந்தாதான் ஏன் ஆரோக்கியமா இருப்பாங்க. உண்மைதானே? அந்த ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கு சில மாணவர்கள் தேவையில்லாம அந்த பாக்கு நிச்சயமா வருத்தத்துக்குரியான செய்தி என்னன்னா, பாக்குக்கு அடிமை. என்னய்யா இந்த வயசுல என்ன பதினோராம் வகுப்பு படிக்கிறான், பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறான், ஆரம்பத்துல சிகரெட் பீடி என்னையா இருக்கு உனக்கு? அது பச்சாதான் அது பிடிச்சா உனக்கு என்ன அவ்வளோ ஒரு த்ரில்லிங் இருக்கு, இது இருக்கா? ஆனா ஆரோக்கியம் இவ்வளோ அறுசுவையும் நம்ம சேர்த்துக்கு சேர்த்து உட்கொள்ளாத உடம்புக்கு நீ கேடு விளைவிக்கும் இந்த பீடி சிகரெட்டு, அதுல உனக்கு ருசியா? அது காலப்போக்குல என்னவா மாறுதியா? விஷயா? என்ன அறுபது வயசுல நீ வாழ்றவ உனக்கு ஆறு வயசு குறைஞ்சிச்சுன்னா எப்படியா இருக்கும்? ஏன் பதினாறு வயசு குறைஞ்சிச்சுன்னா, ஏன் இருபத்தாறு வயசு, ஐம்பது வயசு, ஓ சொல்லவே முடியல. பட் என்னுடைய ஆதங்கம்லாம் என்னன்னா அப்படிப்பட்ட மாதிரி தயவுசெய்து மன்னிக்கணும் மாணவர்களே, என்னை இத்தனை நாள் நீங்க பார்த்திருப்பீங்க. பட் இப்போ நான் சொல்றேன், உற்சாகத்தோட நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்ல, சில மாணவர்கள், அதுவும் இல்லாம அந்த மாணவர்கள் மற்ற மாணவர்களை கெடுக்கிறாங்க. உண்மையிலே அதை நான் வந்து ப்ரொஃபிட் நான் ரொம்ப அவாய்ட் பண்ணணும் அந்த மாதிரி மாணவர்களை. இத்தனை இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு அப்பா அவ்வளோ சம்பாரிச்சு இன்னைக்கு இந்த நிலைமை கொண்டு வந்து அவருடைய கஷ்டமே தெரியாம வளர்க்குறாரு. என்ன அம்மா ஏதோ வீட்டுல இருக்க அத்தனை வேலையை பார்த்து உனக்கும் டியூஷனுக்கு பணம் ஏதோ அப்பா கூட கொஞ்சம் காசுல அப்படி இப்படி சேர்ந்து டியூஷனை வச்சு என் புள்ள படிச்சு நல்லா படிக்கணும் அம்மாவுடைய ஆசை. அப்பா கொடுக்குற என்னவோ அந்த ஒரு மேனேஜ்மெண்ட். ஏன்னா வசதி படிக்கிறவங்க எல்லாரும் வசதி படிச்சவங்க கிடையாதுங்க. ஏன்னா ஐந்து விரல் ஒரு கை, உங்க கையை தன் கைன்னு சொல்றாங்க இல்லையே, நான் சொன்ன பாருங்க, self help is the best help. தன் கையே தனக்கு உதவி. அந்த தன் கை உங்க கையை எடுத்துக்கங்க, கை தான் ஒண்ணு, ஆனா கையில இருக்க விரல் அஞ்சு, அஞ்சும் ஒன்னா இருக்காங்க. கண்டிப்பா இருக்கவே இல்லை. அப்படியே மிஞ்சி போய் இந்த அஞ்சு விரலும் ஒன்னா இருந்துட்டா உன்னால சாப்பிட முடியுமா? எதனா பண்ண முடியுமா? கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. இறைவன் எல்லாத்தையும் நுணுக்கமா milli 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 gram zero point thousand zero one gram கூட யாருக்கும் எந்த ஒரு இதுவும் வைக்கலைங்க. எல்லாம் எல்லாருக்கும் சரியான நேரத்துக்கு எல்லாம் கொடுத்துருக்கான். நாம தான் அது வந்து சரியான நேரத்துக்கு உபயோகப்படுத்துறது கிடையாது. எனவே மாணவர்களே, நான் இதை வந்து கிளாஸா இருக்கணும்னு நினைச்சேன். சரி, ஞாயிற்றுக்கிழமை அப்பா அதாவது தாயை பத்தியும் தந்தை பத்தி பேரண்ட்ஸை பத்தி ஊக்குவிக்கணும். ஆனா இந்த நேரத்துல நான் அதுல தாயை பத்தி தான் ரொம்ப உற்சாகப்படுத்தினேன். பட் இதுல தந்தையுடைய அருமையை பெருமையை புரிஞ்சுக்கங்கப்பா. ஏன்னா பணத்தை உன்னால வந்து அப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு இது இருக்குயா, ஒரு உதாரணம் வானத்தையும் நட்சத்திரையும் வச்சு இதை கொஞ்சம் மனசுல தெரிஞ்சுக்கங்கய்யா. உதாரணமா என்ன அப்பா என்னது அப்பா பணத்தை எண்ண முடியாது, அதுதான் ஏன் நட்சத்திரம். அதுக்காக அப்பா கோடீஸ்வரர் கிடையாது, அவருடைய நல்ல எண்ணங்கள், தம் பிள்ளை மீது அக்கறைகள். அதே மாதிரி அம்மா புடவையை மடிக்க முடியாது. அம்மா புடவை வானம், வானம் மடிஞ்சா அவ்வளவுதான், பூமி இருக்குமா? கொஞ்சம் யோசிங்க. சரி, ஏதோ ஒரு ஆதங்கத்துல நான் சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, இப்போவும் சொல்றேன், இதுக்கப்புறமா பிளஸ் ஒன் பிளஸ் டூ நான் படிச்சுட்டேன் சார், நான் காலேஜ் சார், நான் தம் அடிப்பேன், நான் பாக்கு போடுவேன், தயவு செய்து நான் சொல்றேன் நிறுத்துங்க. ஏன்னா நல்லா ஒண்ணு கவனிங்க, எந்த ஒரு ப்ராடக்ட்லயும் எனது இந்த ப்ராடக்ட் கெடுதி, அதாவது நான் சொல்றேன்யா, இது நான் நான் வந்து மேனுஃபேக்சர் பண்ண இந்த ப்ராடக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் எதுவா இருக்கட்டும், இது வந்து மாணவர்களுக்கு இல்லை, பெரும்பாலும் அத்தனை பேருக்கும் கெடுதின்னு சொல்லி நான் பப்ளிஷ் பண்றேன். அது ஸ்வீட்டா இருக்கட்டும் எதனா இருக்கட்டும், சாப்பிடுவீங்களா? கண்டிப்பா சாப்பிட மாட்டீங்க. பட் நீங்க என்ன இப்படி பண்றீங்க, சிகரெட்ல என்ன அழகா எழுதியிருக்காயா, smoking is injurious for health, நிச்சயமா எழுதியிருக்கான். படிக்க தெரியாதா? ஏன் பிளஸ் ஒன் படிச்ச பெருமை டென்த்து படிச்ச பெருமை உனக்கு இருக்கே, இது படிக்க தெரியாதா? அதுல படம் வேற போட்டிருக்காங்க. படிக்க தெரியல ஓகே, படிப்பில்லாத பசங்க கூட இதுல கெடுறாங்கன்னா படம் போட்டிருக்கான். என்னது கேன்சர் கேன்சர் என்னென்ன வருதுன்னு சொல்லி படத்தை போட்டு கெடுதே காமிக்கிறான். ஆனா அவன் ப்ராடக்ட் விற்கிறான், நீ வாங்குற, நீயும் வந்து ஏதோ அவங்க என் சித்தப்பா என் மாமா பிடிக்கிறான், என் இவன் பிடிக்கிறான், அவன் பிடிக்கிறான், நீயும் பண்ற. பட் என்ன ஆகுது, யாருக்கு என்ன நஷ்டம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது கெடுதின்னு அவனே போட்டு அவனே விற்கிறானா, நீங்க இது வாங்குறீங்க. ஹான்ஸ், பான் பராக், மாரிச்சான், என்ன என்னவோ கன்றாவி இருக்குது. ஏன்னா குட்கான்ற பேர்ல வாயில அது இது என்னவோ வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதெல்லாம் என்ன இருக்கு ருசி? என்ன உன்னால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன அவ்வளோ த்ரில்லிங். நான் என்ன சொல்றேன், படிக்கிற வயசுல படி, ஓகேவா? தேவையில்லாம நீ அனாவசியமா, நீ ஊதாரித்தனமா, இல்ல நான் இப்படிதான் இருப்பேன், என் அப்பா வந்து எக்கேன்னா கெட்டு போட்டோம் அவர் என்னன்னா நினைக்கட்டும், நான் அதுக்கு எதிர்மறையா தான் இருப்பேன்னா அது உன் இஷ்டம், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. பட் நான் சொல்லி ஆயிரம் பேரோ ஐநூறு பேரோ அதுல பத்து பேர் திருந்தினாங்களா போதும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ப்ராடக்ட் தவறுதலா வருதுனாக்கா அவனே போடுறானாக்கா அதை வந்து உடம்புக்கு கெடிதுன்னா அதை நாம யோ யோசிக்கணும், ஓகேவா? இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல இருக்கு. பட் மோட்டிவேஷனலா நான் வந்து சண்டே பேசணுந்தேன். இன்னைக்கு நான் ஆதங்கத்தோட பேசுனது சில மாணவர்களை தான் தாக்கும் விதத்தில் தாக்கணும், ஓகேவா? நல்லா கவனிங்க. வாய்ப்புன்றது கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லா நேரத்துல எல்லா செகண்டும் வராது. ஆனா வாய்ப்பு வரும்போது அதை நான் யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய ஹெச்பிகேஹெச் மூலமா உங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு திருந்துறதுக்கு, என்ன உன்னுடைய கெட்ட பழக்கத்தை விடுத்துக்கு ஹெச்பிகேஹெச், ஓகேவா? சோ தமிழை கற்போம், கவலை ஒழிப்போம். அதே மாதிரி தயவு செய்து கெட்ட பழக்கத்தை ஒழிச்சிருங்க, ஓகேவா? சரிப்பா, மோட்டிவேஷனலா இருந்துட்டு அந்த கிளாஸ். மீண்டும் உங்களுடைய ஹெச்பிகேஜின் அடுத்த வகுப்பு நாளை உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B Kader Hussain. Thank you. ஜசாக்கல்லா.